ஹாய் ஹலோ வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்பிக்கையோடு நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க இன்றைக்கி ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா manathakkali keerai கடைசல். ஐயையோ மணத்தக்காளி கீரை அதெல்லாம் கசக்குமேப்பா, ஏன் இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எங்களுக்கு தெரியுது. ஆனால் நாங்கள் சொல்கிற இதே அளவுகளில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கசப்பு தெரியாது. இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இந்த கீரை நாங்கள் ஏன் சாப்பிட்ணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ஏன்னா இந்த கீரை வயிற்றில் இருக்க அல்சர் ப்ராப்ளத்தை ரொம்பவே கம்மி பண்ணுது, வராமல் தடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி வந்த அல்சரை அந்த புண்ணு வயிற்றில் இருக்க புண்ணை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரையை பச்சையாக காலையில் அல்சர் இருக்கவங்க ஒரு 7 நாளைக்கு ஒரு 4 இலை எடுத்து மென்று அப்படியே முழுங்கிட்டாங்கன்னா அல்சர்
குறைஞ்சிடுமாங்க. ஆனால் அது கசப்பு செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்காமல் இந்த மாதிரி ஈஸியாக கசப்பே இல்லாமல் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் அல்சரில் அவதிப்படுறீங்களோ கண்டிப்பாக மறக்காமல் வயிற்று வலி, வயிற்று புண்ணு இந்த மாதிரி இருக்குன்னா தாழ்வான வேண்டிக்கிறோம். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க.
அப்படியே நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா. இன்றைக்கி நம்ம இந்த கீரை கடைசலுக்கு கீரையை முதல்ல நம்ம குக்கரில் ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வைக்கக்குள்ளே ஈஸியாக கடைப்பட்டு வரும். அதே மாதிரி உங்களுக்கு கசப்பும் தெரியாது. அதனால தான் ஃபஸ்ட்டில் குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடையக்குள்ளே மண்பானையில் வச்சு நான் கடைய போகிறேன். இப்போது ஒரு கட்டு இந்த மணத்தக்காளி கீரையை எடுத்துட்டேன். எடுத்துட்டு பழுத்த இலை இதெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதில் காய்கள்லாம் இருக்கும் இந்த மாதிரி, அதை வந்து நீங்கள் வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த காய் பழம் அதே மாதிரி இதில் பூக்கள்லாம் இருக்கும், வெள்ளை வெள்ளையாக இருக்கும், பூவெல்லாம் இருக்கும், அதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால் எதையும் வேஸ்ட் பண்ணாமல் பழுத்த இலை அண்டு வேறு ஏதோ பூச்சி இருக்கிற இலையை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா கீரையும் நீங்கள் இதில் ஆட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இந்த பூவில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த கீரை அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வாயில் புண்ணு அந்த மாதிரி வருதுன்னா உங்கள் வயிற்றில் புண்ணு இருக்கிறதுனால தான் வாயில் உங்களுக்கு அந்த அல்சரோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு காமிக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி வாயில் உங்களுக்கு புண்ணு இல்லை குழந்தைங்களுக்கு புண்ணு வர ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கீரையை அடிக்கடி எடுத்துக்கோங்க. அல்சர் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கீரையில் இப்போது இதில் அரை கப் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி 2 பச்சை மிளகாயை நான் இப்போது 2ஆக கட் பண்ணி இதில் போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் கீரை வந்து வெந்து வெந்து வர்றதுக்கு கம்மியான தண்ணி இருந்தால் போதும். அதே மாதிரி கீரையிலேருந்து தண்ணியும் வர ஆரம்பிக்கும்.
நம்ம இப்போ இந்த அளவுக்கு நிறைய கீரை போட்டிருக்கோம். ஆனால் வெந்து வரக்குள்ளே ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அடியில் இருக்குது தண்ணி. இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நம்ம விசில் வேற விட போடுறோம் இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 2 விசில் வந்து கீரை வெந்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க, ஏர்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் இந்த கீரை எவ்வளோக்கு வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. டான்டாடைன், இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம கீரை வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கீரை எப்பயுமே வெந்து வரக்குள்ளே அது குவான்டிட்டி கம்மியாக தாங்க கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதில் இருக்க அந்த சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கி எவ்வளோ அயன் சத்தோடு எப்படி எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கீரை வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கீரை இப்படி அந்த தண்டு எடுத்து நம்ம கையில் அழுத்தினாலே அப்படியே கொழ கொழன்னு போகுது. அந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு.
இப்போ இந்த வெந்திருக்க கீரையை ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு தண்ணியெல்லாம் நம்ம அதால் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ இந்த கீரைக்கு தாளிப்பு கொடுத்து நம்ம அதே மாதிரி இது பண்ணி வச்சுக்கலாம். இந்த கீரைக்கு இந்த பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது லாஸ்ட்டாக தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடி என்னங்கிறத நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். இன்றைக்கி நான் மண் பாத்திரத்தில் தான் இன்றைக்கி இந்த கீரை கடைசல் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஊற்றுனது நார்மலாக நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எவ்வளோ ஊற்றிருக்கேன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மண்பானையில் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா எப்பயுமே எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றியும் நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் மண் பாத்திரம் வெடிக்காமல் ரொம்ப நாளைக்கு சூப்பராக தாங்கும். நீங்கள் இல்லை நார்மல் பாத்திரம் தான் இருக்குது உங்கள் வீட்டிலனா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது 10 பல் பூண்டு எடுத்து நான் தோல் உரித்து வச்சுருக்கேன். அதையுமே இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. இந்த கீரை ஏன் கசக்காமல் இருக்குன்னா நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸோட அளவுகளும் நம்ம எப்படி எப்படிலாம் போடுறோங்கிற விதமும் தாங்க ஒரு ரெசிபியோட டேஸ்ட்டை வந்து டிசைட் பண்ணுது. இப்போ பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போது இந்த கீரைக்கு தேவையான மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி 5 வரை மிளகாய் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். இதுக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் தோல் உரித்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் மிஸ் பண்ணாமல் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இல்லைங்க எங்கள்கிட்ட சின்ன வெங்காயம்லாம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா கண்டிப்பாக மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் எங்கே போட்டாலும் ஒரு அரை வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் இருக்கும்.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலே இந்த வெங்காயம், மிளகாய் அண்டு பூண்டு எல்லாமே வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளேயே இந்த பூண்டெல்லாம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. அதே மாதிரி மிளகாயும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த மிளகாய் நல்லா எண்ணெயில் நல்லா வறுபட்டு வரக்குள்ளே தான் இந்த கீரை டேஸ்ட்டும் வாசமும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பழுத்த தக்காளி நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளி, அதாவது வந்து இந்த கீரை கசக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம சின்ன வெங்காயம் 25 போட்டிருக்கோம், அதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதே மாதிரி மிளகாய் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி போடுறோம். அந்த காரத்தோடது அந்த கசப்பு தன்மையை கொஞ்சம் நமக்கு நம்ம சாப்பிடக்குள்ள நம்ம வாய்க்கு அந்த காரம் அந்த புளிப்போட அந்த வெங்காயத்தோட இனிப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து நமக்கு எக்ஸ்ட்ரா தரக்குள்ள அந்த கீரையோட கசப்பு நமக்கு தெரியாது. ஆனால் அதில் கசப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அது தெரியாத அளவுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம அளவுகள் போடக்குள்ள அது வந்து நமக்கு தெரியாது. அதே மாதிரி சாப்பிட்றதும் அவ்வளோ ஹெல்த்து. கசக்குங்கிறதுனாலே இந்த கீரையை நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கசக்கவே கசக்காது. இப்போது தக்காளி இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கீரை வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி இருந்தது இல்லையா, அதை மட்டும் இப்போது இந்த தக்காளியோடு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் குழையிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை ஆட் பண்ணி இப்போது நான் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இப்போது தண்ணியில் நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி செய்யக்குள்ள மிளகாய் அண்ட் இது எல்லாமே வெந்து கடையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போது நான் இந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரையை ஆட் பண்ணணும், இல்லைனா டேஸ்ட்டு மாறும். தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. கீரையை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கண்டிப்பாக வேகணும் கீரை. அப்போ தான் அதில் இருக்க மிளகாய் அண்ட் அந்த புளிப்பு அந்த இனிப்போட டேஸ்ட்டு அந்த கீரையில் நல்லா வெந்து உள்ளே அப்சர்வ் ஆகி வரும். உள்ளே இழுத்து நல்லா வெந்து கொடுக்கக்குள்ள உங்களுக்கு டேஸ்ட்டு அருமையாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு இன்னுமே ஒரு நிமிஷம் நல்லா ஆவி பிடிச்சி கீரை வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதும்பாங்க. ஆனால் இந்த கீரைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக கிடைக்கும். சத்துக்களும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம கடைஞ்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட நீங்கள் எப்பயும் நார்மலாக எப்படி கடைவீங்களோ அந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு கடைஞ்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மிக்சியில் நீங்கள் அரைக்காதீங்க. மிக்சியில் அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு மிஸ் ஆகும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மத்து வச்சு கடைஞ்சி, இல்லைன்னா வேறு எதுல நீங்கள் கடையிறீங்களோ கடைஞ்சி எடுத்துக்கோங்க. மிக்சி மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம். சூப்பராக சுவையாக நம்ம
இப்போது உப்பு நம்ம போட்டு நல்லா நைஸாக கடைஞ்சிக்கணும். கொஞ்சம் கூட ரக்கு ரக்காக ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக உங்களால் எவ்வளோ கடைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சூட்லேயே கடைஞ்சிருங்க. சூட்லேயே கடையக்குள்ளே உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கீரையெல்லாம் நல்லா கடைஞ்சாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும்னு கடுகு ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடயே நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். பச்சை இன்றைக்கி இந்த ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ரெட் சில்லியை நான் இந்த மாதிரி கிள்ளிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இறக்கிடலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையில் நம்ம தாளித்த பொருளை ஊற்றிடலாம். இது எதுக்கு இப்போ தாளிக்கிறேன்னா வாசத்துக்காக. அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த கீரையில் இந்த மாதிரி தாளித்து கொட்டக்குள்ளே தாங்க ஃப்ளேவர் அருமையாக அட்டகாசமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த கீரையை கடைஞ்சி நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்கள். மணத்தக்காளி கீரைன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போது இந்த கரண்டியில் இருக்க எண்ணெயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாணலில் ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி சிம்மில் வச்சு நல்லா வறுத்து நல்லா பொடியாக்கி வச்சுக்கோங்க. பொடியாக்கி வச்சுட்டு இந்த கீரையெல்லாம் கடைஞ்சி தாளிப்பெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி கீரை கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். டண்டடைன் சூப்பராக ஜம்முன்னு கும்முன்னு நம்ம கீரை ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிப்பியை நீங்கள் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். எங்களோட தாழ்வான வேண்டுகோளாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரெசிப்பியை அன்போட அக்கறையோடு உங்ககிட்ட நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் யாரெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கணும் அந்த யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் அன்பான உறவுகளாகட்டும் இல்லை அக்கறையான நண்பர்களாகட்டும் அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஹெல்த்தியாக
இருக்க வைங்க. மேலும் இது போல் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஹெல்த்தியான, சூப்பரான, ஈஸியான, டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. அதையும் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. நம்ம பிளேலிஸ்ட்டில் ஏராள தாராளமாக வீடியோஸ் இருக்குது. இது நம்ம ரெசிபி 17 70வது வீடியோனுங்கிறதுல சொல்லிக்கிறதுல நாங்கள் மிகவும் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். இது போல் இன்னொரு ரெசிப்பியில் உங்களை வந்து சந்திக்கிறோம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். டாட்டா, பாபாய், நன்றி, வணக்கம்.